லூர்து மாதாவின் நவநாள் செபம். பிதாவாகிய சர்வேஸ்வரனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய மணியே, பரிசுத்த ஆவியின் திரு ஆலயமே, பிதாவின் சுதனாகிய இயேசுவின் தாயே, பக்தியில் சிறந்த தூய பலிபீடமே, பாக்கியவதியான மகா கன்னிகையே, பரலோகத்தின் உன்னத வாசலே, பண்பின் ஒளியான விடியற்கால நட்சத்திரமே வாழ்க. திருச்சிலுவையின் கீழ் கர்த்தரால் எங்களுக்கு தாயாக கையளிக்கப்பட்ட அன்னையே வாழ்க. கேப்ரியேல் சமணசானவர் மங்கள வார்த்தை சொல்லிய போது தாழ்ச்சியுடன் கடவுளின் அடிமை, அவரது வார்த்தையின்படியே எனக்காக கடவது என்று உரைத்த கன்னிகையே வாழ்க. ஏவாளை ஏமாற்றிய பசாசின் ஆணவத்தையும் வல்லமையையும் அழித்து அதன் தலையை மிதித்த மாதாவே வாழ்க. பெண்களிலே பாக்கியவதி என்று பேறு பெற்றவளான மாதாவே வாழ்க. நீங்கள் என்றும் எங்களுக்கு தாயாக இருக்க கடவீர். உங்கள் பிள்ளைகளாகிய எங்களை பசாசின் சோதனையிலிருந்து விடுவிப்பீர். நீதியின் பாதையில் எங்களை வழி நடத்திச் செல்வீர். எங்களை பேரின்ப சமாதானத்தில் நிலைத்திருக்க வழிகாட்டுவீர். உமது திருக்குமாரனாகிய இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீர். எங்கள் வேண்டுகோளுக்கு செவி சாய்த்து நாங்கள் பரிசுத்த சீவியத்தில் நல்வாழ்வு வாழ அருள் புரிவீர். ஓ உத்தம கன்னிகையே, உலக மாயையில் இருந்து நாங்கள் விடுதலை பெறவும் சத்திய திருமறையின் படி நடக்கவும் உமது உதவியை நாடுகின்றோம். எங்களை ஆதரியும். உமது திருக்குமாரன் போதித்த ஞான சத்தியங்களையும் கடைப்பிடிக்கவும் நீதியில் நிலைத்திருக்கவும் அவர் சிந்திய திரு இரத்தம் வீணாகாமல் இருக்கவும் எங்களை பாதுகாத்தருளும்படி மன்றாடுகின்றோம். ஓ அமல உற்பவ மாதாவே, லூர்து.